துதி ஆராதனையின் போது அற்புதங்கள் நடக்கும். ஒரு நாள், தீய ஆவி பிடித்த ஒரு அடிமைப் பெண் பவுலையும் சீலாவையும் பின்தொடர்ந்து சத்தமாக கத்தினாள். பவுல் திரும்பி, இயேசுவின் நாமத்தினாலே அவளை விட்டு வெளியேறும்படி அசுத்த ஆவிக்கு கட்டளையிட்டான். அசுத்தாவி அவளை விட்டு வெளியேறியது. அவளுடைய எஜமான் அவளுடைய குறிசொல்லுதலில் இனி பணம் சம்பாதிக்க முடியாததால் கோபமடைந்தனர். அவர்கள் பவுலையும் சீலாவையும் பிடித்து நகரத் தலைவர்கள் முன் இழுத்துச் சென்று அவர்கள் பிரச்சனை ஏற்படுத்துவதாக குற்றம் சாட்டினர். பவுலையும் சீலாவையும் அடித்து சிறைச்சாலையின் ஆழமான பகுதியில் போட்டனர். சிறைச்சாலை அதிகாரி அவர்களின் கால்களை சங்கிலியால் நகர முடியாதபடி கட்டி வைத்தான். நள்ளிரவில் பவுலும் சீலாவும் ஜெபித்து கடவுளுக்குப் பாடல்களை பாடினர். மற்ற கைதிகள் செவி சாய்த்தனர். திடீரென்று ஒரு பெரிய பூகம்பம் சிறைச்சாலையை உலுக்கியது. எல்லா சிறைச்சாலை கதவுகளும் திறந்தன. அனைவரின் சங்கிலிகளும் அறுந்து விழுந்தன. சிறைச்சாலை அதிகாரி விழித்தெழுந்து கைதிகள் தப்பித்துவிட்டதாக நினைத்தான். பயத்தில் அவர் தன்னைத்தானே காயப்படுத்திக் கொள்ளப் போனான். ஆனால் பவுல், உன்னையே காயப்படுத்திக் கொள்ளாதே, நாங்கள் அனைவரும் இங்கே இருக்கிறோம் என்று கத்தினான். நடுங்கிக் கொண்டே சிறைச்சாலைக்காரன், நான் இரட்சிக்கப்பட என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். பவுலும் சீலாவும் கர்த்தராகிய இயேசுவை விசுவாசி என்று பதிலளித்தார்கள். அன்றிரவு சிறைச்சாலைக்காரனும் அவருடைய வீட்டாரும் இயேசுவை விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்றார்கள். மறுநாள் காலையில் பவுலும் சீலாவும் விடுதலை செய்யப்பட்டு நகரத்தை விட்டு சமாதானமாக வெளியேறினர். நம் வாழ்வில் கடினமான காலங்கள் வரும்போது நாம் கர்த்தரை பாடி துதித்து ஜெபிக்கும்போது இயேசு அற்புதங்களைச் செய்வார்.